இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றும் ஒரு அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நாம் ஒவ்வொருவரும் நமக்கு கொடுக்கப்படும் வேலைகளை நன்றாக செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் நாம் முழு ஈடுபாட்டுடன் செய்ய வேண்டும். அவ்வாறு முழு ஈடுபாட்டுடன் செய்யும் எந்த ஒரு செயலிலும் நம்மால் வெற்றியை காண முடியும். பல நேரங்களில் நாம் செய்யும் செயல்களை ஏனோ தானோ என்ற மனநிலையோடு செய்கிறோம். அதனால் தான் வெற்றி பெறுவது என்பது நம்மில் பலருக்கு கடினமானதாக தோன்றுகிறது. வீணான திசை நோக்கி பாய்கின்ற வெள்ளத்தை சரியான திசை நோக்கி மடை மாற்றம் செய்வது போல பெருக்கெடுக்கும் மனித சக்தியை நெறிப்படுத்தும் யுக்தியே உற்சாகம். வாழ்க்கையின் உயர்வுக்கு தேவை உற்சாகம். உற்சாகமாக இருக்கும் போது மற்றவர்கள் நம்மால் ஈர்க்கப்படுவார்கள் என்பதை புரிந்து கொள்வோம். உற்சாகமும் ஈடுபாடும் இல்லாத போது வாழ்க்கை சலிப்பாகவும் நத்தை நகர்வது போலவும் மெதுவாகச் செல்லும். எனவே நாம் செய்யும் செயல்களை எப்போதும் உற்சாகத்துடனும் முழு ஆர்வத்துடனும் செய்ய நம்மை பயிற்றுவிப்போம். நம்மிடம் ஏதாவது பொறுப்புகள் கொடுக்கப்பட்டால் அதனை உற்சாகத்தோடும் முழு ஈடுபாட்டுடனும் செய்வோம். நாம் எத்தகைய ஈடுபாடு செலுத்துகிறோம் என்பதை பொறுத்தே பணியில் நமக்கு உயர்வுகள் கிடைக்கும். அதற்காக பணி உயர்வு பெற வேண்டுமென்றால் நாம் ஈடுபாட்டுடன் செயல்பட வேண்டும் என்பதில்லை. ஈடுபாடு என்பது இயல்பாக நம்மிடம் இருக்கும் போதுதான் நமது செயல்களில் நாம் வெற்றி பெற வாய்ப்பிருக்கிறது. முதலில் எதில் நமக்கு ஆர்வம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு அதிலே கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் செய்ய ஆர்வம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. சிலருக்கு எந்த ஒரு செயலையுமே செய்ய ஆர்வம் இருக்காது. அவர்களில் ஒருவராக நாம் இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். ஈடுபாடு இல்லாமல் நாம் செய்யும் செயல்கள் எதுவும் நிறைவை தராது என்பதை புரிந்து கொள்வோம். எனவே நம்மிடம் கொடுக்கப்படும் ஒவ்வொரு செயலையும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் ஈடுபாட்டுடனும் செய்வோம். வெற்றியை நமதாக்குவோம். ஒரு பெரிய தொழிற்சாலையை சுற்றி பார்த்து கொண்டு வந்த MD அந்த தொழிற்சாலையில் வேலை செய்யும் அனைவரும் வெட்டி அரட்டையிலும் கேன்டீனிலும் பொழுதுபோக்குவதை கண்டார். தன் அறைக்கு வந்ததும் மணியடித்து ஆபீஸ் பாயை அழைத்து அவனுடைய காதில் ஏதோ சொன்னார். கேன்டீனில் இருந்து வந்த சாமுவிடம் அமெரிக்காவில் ஒரு வங்கி திவாலாகி போனதை காரணம் காட்டி இங்கேயும் ஆட்குறைப்பு செய்ய போகிறார்களாம் என்றான் சண்முகம்.
சாமுவோ, அம்மா, இந்த தகவலை உனக்கு யார் சொன்னது என்று சலித்தபடி கேட்டான். எம்டி கிட்ட பிஏ சொன்ன விஷயம் ஆபீஸ் பாய் காதில் விழ அவன்தான் சொன்னான் என்றான் சண்முகம். 2 வாரத்திற்கு பிறகு மீண்டும் எம்டி தொழிற்சாலையை சுற்றி பார்த்து கொண்டு வந்த போது அனைவரும் முழு ஈடுபாட்டுடன் வேலை செய்வதைக் கண்டு மகிழ்ந்தார். அலுவலக வாயிலில் இணைந்து திட்டமிடுவோம், முனைந்து செயல்படுவோம் என்ற வாசகத்தை எழுதி வைத்தார். நாமும் எந்த ஒரு செயலை செய்யும் போதும் முழு ஈடுபாட்டுடன் செய்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாளில் நாம் செய்த செயல்களில் முழு ஈடுபாட்டை வெளிப்படுத்தினோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் மற்றவருக்கு நன்மை செய்தீர்களா?
தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள்.
இன்று நீங்கள் மற்றவருக்காக இறைவனிடம் பரிந்து பேசினீர்களா?
அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். முதன் முதலில் நான் உங்களுக்கு தரும் அறிவுரை இதுவே.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களை மதித்து நடந்தீர்களா?
முதியோரிடம் கடுமையாய் ஈராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி.
இன்று நீங்கள் உங்களை மற்றவருடன் ஒப்பிட்டு பார்த்தீர்களா?
ஒவ்வொருவரும் தம் செயல்களை ஆய்ந்து பார்க்கட்டும். அப்பொழுது தம்மை பிறரோடு ஒப்பிட்டு பெருமை பாராட்டாமல் தாம் செய்த செயல்களை பற்றி மட்டும் பெருமை பாராட்ட முடியும்.
இன்று நீங்கள் இறை வார்த்தையை மற்றவருக்கு அறிவித்தீர்களா?
இறை வார்த்தையை கற்றுக்கொள்வோர் அதை கற்றுக் கொடுப்போருக்கு தமக்குள்ள நலன்கள் அனைத்திலும் பங்களிக்க வேண்டும்.
இன்று நாம் செய்த செயல்கள் இறைவனுக்கு ஏற்புடையதாக இருந்தாலும் கூட பல நேரங்களில் இறைவனுக்கு எதிராக பாவம் செய்து அவருடைய அன்பிலிருந்து பிரிந்து சென்றிருப்போம். அத்தகைய நேரங்களை எல்லாம் நினைத்து பார்த்து மனம் வருந்தியவர்களாக மன்னிப்பு வேண்டி மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
இந்த செபத்தின் வழியாக இறைவன் நம் பாவங்களை மன்னித்து நம் ஒவ்வொருவரையும் அவருடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். நீர் நம்பிக்கைக்கு உரியவராயிருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும். தண்டனை தீர்ப்புக்கு உம்மடியானை இழுக்காதேயும். ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை.
எதிரி என்னை துரத்தினான், என்னை தரையிலிட்டு நசுக்கினான். என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்கச் செய்தான். எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கிப் போயிற்று, என்னுள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று.
பண்டைய நாள்களை நான் நினைத்துக் கொள்கின்றேன். உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன். உம் கைவினைகளைப் பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது.
ஆண்டவரே, விரைவாக எனக்கு செவிசாய்த்தருளும். ஏனெனில் என்னுள்ளம் உடைந்து விட்டது. என்னிடமிருந்து உம்முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவராகிவிடுவேன்.
உமது பேரன்பை வைகரையில் நான் கண்டடையச் செய்யும். ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஆண்டவரே, என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன். உம் திருவுள்ளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக.
ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும். உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியினின்று விடுவித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
இறைவன் நம்மை எல்லாவித நலன்களாலும் நிரப்பி வழிநடத்துவார் என்ற உணர்வை இறைவேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய நற்செய்தி வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் சாமுவேல் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 17, இறைவார்த்தைகள் 32 முதல் 33, 37 மற்றும் 40 முதல் 50 வரை. பதிலுரை பாடல் திருப்பாடல் அதிகாரம் 144, இறைவார்த்தைகள் 1 முதல் 2 மற்றும் 9 முதல் 10 வரை. மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 1 முதல் 6 வரை. இயேசு மீண்டும் தொழுகை கூடத்திற்குள் சென்றார். கை சூம்பியவர் ஒருவர் அங்கே இருந்தார். சிலர் இயேசு மீது குற்றம் சுமத்தும் நோக்குடன், ஓய்வு நாளில் அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தனர். இயேசு கை சூம்பியவரை நோக்கி,
எழுந்து நடுவே நில்லும்
என்றார். பின்பு அவர்களிடம்,
ஓய்வு நாளில் நன்மை செய்வதா, தீமை செய்வதா, உயிரை காப்பதா, அழிப்பதா, எது முறை
என்று அவர் கேட்டார். அவர்களோ பேசாதிருந்தார்கள். அவர் சினத்துடன் அவர்களை சுற்றிலும் திரும்பி பார்த்து அவர்களது பிடிவாத உள்ளத்தைக் கண்டு வருந்தி கை சூம்பியவரை நோக்கி,
கையை நீட்டும்
என்றார். அவர் நீட்டினார். அவருடைய கை மீண்டும் நலமடைந்தது. உடனே பரிசேயர் வெளியேறி ஏரோதியரோடு சேர்ந்து இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என்று அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
காலங்களை மனித பார்வையில் மதிப்பிடாமல் கடவுளின் பார்வையில் மதிப்பிட நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கருத்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறார் நம் அன்பர் இயேசு. நாமும் அதனை ஏற்று வாழ்வோம் என்ற நம்பிக்கையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும்.
இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவனின் பாதுகாப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மோடு இருந்து பயணிக்கும் என்ற நம்பிக்கையை சிமியோன் பாடல் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
ஜனவரி 21. புனித ஆக்னஸ். ரோமையில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த வசதியான குடும்பத்தில் கிபி 291ஆம் ஆண்டு பிறந்தார் ஆக்னஸ். சிறுவயது முதலே தன்னை இறைவனுக்கு அர்ப்பணித்து இறை பக்தியில் வளர்ந்த இவர் தமது உடலும் உள்ளமும் இறைவனுக்கே உரியது என்பதில் உறுதியோடிருந்தார். கிறிஸ்தவர்கள் ரோமை தெய்வங்களை வணங்க மறுத்ததினால் கொடூரமாக கொலை செய்யப்பட 13 வயதான ஆக்னஸ் கைது செய்யப்பட்டு துன்புறுத்தப்பட்டார். உரோமையர்களால் மினர்வா என்னும் இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட ஆக்னஸ் ரோமையர்கள் வணங்கிய சிலையினை வணங்கவும் அதற்கு தூபமிடவும் கட்டாயப்படுத்தப்பட்டார். உரோமையர்களின் தெய்வத்தினை வணங்க மறுத்ததினால் கோபமுற்ற ரோமை அதிகாரிகள் இவரை குதிரையின் பின்னால் கட்டி ரோமை வீதிகளில் இழுத்துச் செல்ல ஆக்னஸ் ஆடை கிழிபட்டு அரை நிர்வாணமாக நின்றார். ரோமையர்கள் தீய சிந்தனையோடு ஆக்னஸினை நெருங்கியதால் நெருங்கிய ஒவ்வொருவரும் கண் பார்வை இழந்து போக ஆக்னஸ் ஆண்டவரிடம் அவர்களின் பாவங்களை மன்னிக்கும்படி ஜெபித்தார். என் உடலும் ஆன்மாவும் இறைவனுக்கே உரியது என்று கூறி ஆண்டவரிடம் ஜெபித்துக் கொண்டிருந்த ஆக்னஸினை சுற்றி கட்டைகளை அடுக்கி தீ மூட்ட எவ்வளவு முயன்றும் தீ பற்றாததினால் கிபி 304ஆம் ஆண்டு ஜனவரி 21ஆம் நாள் தலை வெட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்.
என் உயிரே போனாலும் ரோமையர்கள் வணங்கும் சிலை தெய்வங்களுக்கு வணக்கம் செலுத்த மாட்டேன் என்று கூறி ஆண்டவர் இயேசுவே உண்மையான கடவுள் என்று சான்று பகர்ந்த ஆக்னஸினை திரு அவை புனிதராக உயர்த்தி திருமண நிச்சயமானவர்களின் பாதுகாவலராக அறிவித்தது. புனித ஆக்னஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் திருமணமாகாமல் இருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு விரைவில் திருமணம் நடைபெறவும் அவர்களை இறைவன் ஆசீர்வாதங்களால் நிரப்பும்படியாகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தாங்கள் செய்த புனித செயல்கள் வழியாக இறைவனின் அன்பை சுவைத்து அவருக்கு சாட்சிகளாக வாழ்ந்திருப்பார்கள். நாமும் இறைவனுக்கு உண்மையுள்ள சாட்சிகளாக வாழ்வோம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நம் வீட்டில் உள்ள பெரியவர்களை மதித்து நடப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைய தினத்திலே மாதா தொலைக்காட்சிக்காக பல நிலைகளில் உதவி செய்து கொண்டிருக்கின்ற உபகாரிகளுக்காக நாம் மன்றாடுவோமா? எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, இந்த மாதா தொலைக்காட்சி என்ற மாபெரும் கொடைக்காய் நன்றி சொல்லும் நேரத்திலே இதனுடைய பணிகளிலே தங்களுடைய உழைப்பிலிருந்து, தங்களுடைய தியாகத்திலிருந்து, தங்களால் இயன்ற வரைக்கும் மேலாகவே உதவி செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு உபகாரியும் நினைத்து பார்க்கிறோம்.
ஒவ்வொரு மாதமும் தங்களது வருவாயிலிருந்து தியாகம் செய்து பண உதவி செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு உபகாரிகளுக்காகவும் பல நிலைகளில் உதவி செய்கின்ற அத்தனை உபகாரிகளையும் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இதோ இந்த உபகாரிகளை, இந்த சகோதர சகோதரிகளை நீர் ஆசீர்வதியும் ஐயா. அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் ஐயா. ஆண்டவரே, எனது சீடன் என்பதற்காக ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தாலும் அதனுடைய பலனை பெறாமல் போகார் என்று சொன்னீரே. இதோ இந்த உமது அன்பு பிள்ளைகள், இவர்களை நீர் ஆசீர்வதியும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, உமது பிள்ளைகள் இவர்களுக்காய் பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகி இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறைவனின் உடனிருப்பு நம்மை நாளும் வழிநடத்தி கொண்டிருப்பதை உணர்ந்திருப்போம். தொடர்ந்து இறை அருளும் இரக்கமும் நம்மில் தங்கும். அன்னை மரியாளும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
மண்ணக மீட்பரின் மாண்புயர் அன்னையே, விண்ணகம் செல்ல பிறந்த வாயிலே, தன்கடல் மீதோளிர் விண்மீன் நீரே, வீழ்ச்சி நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர் குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி ஈன பாவிகள் எமக்கு இரங்குவீர். ஆமென், ஆமென்.